Hi friends, welcome to our channel. First of all, எல்லா அம்மாக்களுக்கும் அண்ட் எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிய Mother's Day, இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். அண்ட் அன்னையர் தின வாழ்த்துக்களை இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்காக கார்த்திக்ராஜ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ஹாப்பியான ஒரு அப்டேட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் இன்னைக்கு அவருடைய பெண் ரசிகர்களான உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் மார்னிங்கே ஃபர்ஸ்ட் போஸ்டே இதுதான். ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே விலை மதிக்க முடியாத ஒரு ரிலேஷன் அப்படின்னா அது அம்மா மட்டும்தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்களோ அவங்க கொடுக்குற பிளஸ்லிங்கில் தான் எல்லாருமே இன்னும் மேலும் மேலும் உயர்ந்து போயிட்டுருக்கோம். ஸோ அப்படி உங்கள் அம்மாக்களுக்கும் அண்ட் என்னைய மகனாக நினைக்கிற அம்மா எல்லாருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரொம்பவே எமோஷ்னலான ஒரு டச் அப்படின்னா அது அம்மா தான். ஸோ அந்த ஒரு பாண்டிங்கில் நிறைய பெண் ரசிகைகள் தான் கார்த்திக்ராஜ் அவர்கள் வளர்ந்து வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணமாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்கள் பெஸ்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ரியல் லைஃப்பில் நீங்கள் எல்லாரும் அம்மாவாக இருந்தாலும் அண்ட் ரியல் லைஃப்பில் என்னுடைய ஃபேவரட் அம்மா அப்படின்னா அது மீரா கிருஷ்ணன் மேம் தான். அவங்க எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா அபிராமி அம்மா தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு அம்மா. ஸோ அவங்க கூட ஆக்ட் பண்ணும்போது நான் ரொம்ப ரியாலிட்டியாக ஆக்ட் பண்ணுவேன், அவங்களும் அப்படி தான் ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை அவங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்லேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையர் தினத்தில் மீரா கிருஷ்ணன் மேமுக்கும் அண்ட் கார்த்திகை தீபம் சீரியல் செட்டில் இருக்கிற ஹோல் டீம் உமன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Mother's Day வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. ஸோ கார்த்திக்ராஜ் ரசிகர்கள் நீங்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க? உங்கள் ஃபேவரட் ஹீரோ எல்லாருக்குமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மார்னிங் ஃபர்ஸ்ட் அவரே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் கார்த்திக்ராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் கார்த்திக்ராஜ் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏணிப்படி மாதிரி உங்களுடைய அன்பில் எக்ஸ்ட்ராவாக வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.